Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Drnithya, சித்தா ஃபிசிஷியன். கற்றாழை, இந்த கற்றாழை ஆலோவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையோட பலன்கள் என்ன, எந்தெந்த பிரச்சனைக்கு ரொம்ப ஈஸியாக அந்த கற்றாழையை நம்ம பயன்படுத்துவதன் மூலம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த கற்றாழைக்கு குமரி அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான உடல்நல பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு அப்படின்னா இந்த கற்றாழை அப்படின்னு சொல்லக்கூடிய குமரியில இருக்கு. பொதுவாக இன்னைக்கு எல்லாரோட வீடுகளையும் பெரும்பாலும் இந்த கற்றாழை இருக்கு. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும், கண் திருஷ்டிலாம் வராமல் இருக்கணும், ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கணும் அப்படின்னாலும் கற்றாழையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ஆலோவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை ரொம்ப குளிர்ந்த தன்மை இருக்கக்கூடியது. எனக்கு இந்த கற்றாழை சாப்பிட்டாலே கோல்டு வருதுங்க, காஃப் வருதுங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ரொம்ப அதிகமான உஷ்ணம், உடல் உஷ்ணம் இருக்குது, கண் எரிச்சல். ஸோ இந்த மாதிரி உடல் சூடு தணிப்பதற்கும் கற்றாழை ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக நமக்கு இருக்குது. பொதுவாக இந்த உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஆனஸில் வந்து பைல்ஸ், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்கும். ஸோ இந்த பைல்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா தினம்தோறுமே ப்ளீடிங் இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்து ஸ்டூல்ஸ் பாஸ் பண்ணும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்குன்னா இந்த கற்றாழை ஒரு முக்கியமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்குது, பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா துத்தி இலைகளை நம்ம பயன்படுத்துறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இந்த துத்தி இலைகளை நல்லா அரைச்சிட்டு இதனோட கொஞ்சமாக நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்து கற்றாழை சாறு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து பைல்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ஆசனவாய் பகுதியில் நம்ம டெய்லி அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இதை வந்து அப்ளை பண்ணும்போதோ நமக்கு ஆனஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய அந்த பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஃபிஸ்டுலா, ஆனல் ஃபிஷர் இருக்கும், இதுக்குமே நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதுவுமே நம்ம வந்து பார்த்தோம்னா கற்றாழை ஜூஸ் மாதிரி குடிக்கும் பொழுதும் அதிகமான உஷ்ணம் குறைந்து பைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு குணமாகுது. இதுவே நமக்கு வந்து அல்சர் இருக்குங்க, ரொம்ப நாளாக வயிற்று பகுதியில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, அல்சர் இருக்குது, அது குணமாவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கற்றாழை, மோர், இதனோட கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணோம்னா வெட்டிவேர் நன்னாரி ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம சேர்த்து குடிக்கணும். அந்த கற்றாழை வந்து முக்கியமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கற்றாழை வந்து மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாமே எடுத்துட்டு உள்ளே நமக்கு வந்து கற்றாழை ஜெல் மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வந்து ஒரு 7 முறை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் அரைச்சி இதனோட கொஞ்சம் மோர் சேர்த்துக்கணும். இரவே நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு 4-5 துண்டு நன்னாரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெட்டிவேர் தண்ணீரில் ஊற வைக்கணும். இந்த தண்ணீரை அதனோட சேர்த்து நம்ம குடிக்கணும். ஸோ தினமுமே இதை பருகிட்டு வரும்பொழுது, ஸோ காலை நேரத்தில் இதை வந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம், கண் எரிச்சல், ஸோ ரொம்ப நேரம் நம்ம வந்து ஸ்க்ரீன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், இல்லை நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறேன், கண்கள் அதிகமான ஒரு ஸ்ட்ரெயின் அண்ட் ட்ரைனஸ் ஏற்படுது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த கற்றாழை இந்த மாதிரி குடிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்கும். தலைமுடி உதிர்தல் பிரச்சனைக்கு ரொம்ப எளிமையான ஒரு தீர்வு நமக்கு வேணும்னா கற்றாழையை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கற்றாழை ஜெல் மட்டுமே எடுத்து நல்லா தலையில் அப்ளை பண்ணி, ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் பேக் மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாள் பயன்படுத்தும் பொழுதே நமக்கு தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, அதிகமான தலைமுடி உதிர்தல் இருக்குது, அது சரி செய்கிறதுக்கு நமக்கு கற்றாழை பயன்படுது. ஸோ இந்த கற்றாழையோட நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஆளி விதைகள். ஸோ இந்த ஆளி விதைகளை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆளி விதைகள் கொஞ்சம் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு ஹீட் பண்ணும்போது அதுவே நமக்கு ஜெல் மாதிரி வரும். ஸோ அந்த ஜெல் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு கற்றாழையும் அரைச்சி இதனோட நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிடணும். ஸோ இதில் வந்து ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. நிறைய ஹேர் ஃபால் இருக்கக்கூடிய நபர்கள் இதை பயன்படுத்தும் பொழுது, ஸோ டெய்லியுமே நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீக்லி 3 டைம்ஸ், ஸோ வாரம் 3 முறை இதை நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இதே மாதிரி வயிற்றுப்புண் இருந்தால் தயிரோடு சேர்த்து நம்ம கற்றாழையை பயன்படுத்தலாம். இல்லை அதிகமான தலைமுடி உதிர்தல் இருக்குன்னா இந்த கற்றாழையை பயன்படுத்தி சிம்பிளாக ஒரு ஹேர் ஆயிலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா வெந்தயம். ஸோ இந்த கற்றாழை மடலை வந்து நல்லா மடல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, பெருசாக. ஸோ அதை வந்து நீல வாக்கில் நேராக கட் பண்ணி எடுத்துட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை கொஞ்சமாக நம்ம வந்து என்னென்னா இந்த வெந்தயம் எல்லாமே சேர்த்துக்கணும். ஸோ வெந்தயம் எல்லாமே சேர்த்து திரும்பவும் இதை வந்து நல்லா டைட்டாக கட்டி ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம வச்சிட்டோம்னா காலையில் இந்த கற்றாழையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வெந்தயத்தோடையே கட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை நமக்கு வந்து ஹேர் ஆயிலாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும். ஸோ ஃபேஸில் வந்து நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, இல்லை பாடி ரொம்ப ஹீட்னால வரக்கூடிய ஹீட் பாயில்ஸ் வந்து முகத்தில் நிறைய இருக்குது. ஸோ வேநீர் கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம். உடல் உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய கட்டிகள் நமக்கு குணமாவதற்கும் கற்றாழையை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கஸ்தூரி மஞ்சளோட இந்த கற்றாழை ஜெல், இந்த கற்றாழை சாறு எடுத்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தினம்தோறும் இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது சருமம் நமக்கு பொலிவாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸசிவாக நிறைய பேருக்கு ஒரு ட்ரைனஸ், வறட்சி தன்மை இருக்கும். இந்த வறட்சி தன்மை மறையிறதுக்கும் நம்ம கற்றாழையை பயன்படுத்தலாம். எப்படின்னா, இந்த கற்றாழை வந்து சித்த மருத்துவத்தில் இந்த பரங்கிப்பட்டை சூரணம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக எக்ஸிமா இருக்குது, ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்றவங்க இந்த பரங்கிப்பட்டை சூரணத்தை எடுத்து இந்த கற்றாழை சாறு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில், உடலில் எங்கெல்லாம் ஒரு ட்ரைனஸ் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணணும். முக்கியமாக பார்த்தோம்னா கால் பாதங்களில் ஒரு வெடிப்பு நிறைய பேருக்கு இருக்கும். பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய வெடிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இந்த கால் பாதங்களில் வெடிப்பு இருந்ததுன்னா அதுக்குமே இந்த கற்றாழை சாறு எடுத்து அதில் பரங்கிப்பட்டை சூரணம் மிக்ஸ் பண்ணி காலில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அதிகமான குதிகால் வெடிப்பு, எரிச்சல் இருக்குது, அது சரியாகிறதுக்கும் நம்ம கற்றாழையை பயன்படுத்தலாம். இதையும் தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா சுகர், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சரியாகிறதுக்கும் நம்ம கற்றாழையை பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த கற்றாழையோட மேற்தோலை வந்து எடுத்துட்டு அந்த ஜெல்லை நல்லா எடுத்துட்டு இதனோட பனங்கற்கண்டு கொஞ்சம் சேர்த்து இதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது நீர் சுருக்கு, நீர் கடுப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்தில் இந்த கற்றாழையை பயன்படுத்தி செய்யக்கூடிய குமரி லேகியம். இந்த குமரி லேகியம் எதற்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு இந்த யுட்ரஸ் ரிலேட்டடாக ஸோ அதிகமான உடல் உஷ்ணம், கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு குமரி லேகியம் பயன்படுது. இந்த குமரி லேகியம் அப்படின்னு சொல்ற இந்த விஷயம் நமக்கு உடல்ல பல வகையான பிரச்சனைகள், தலைமுடி உதிர்தல்ல இருந்து அதிகமான உடல் வெப்பம், ஸோ வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் குணமாகறதுக்கு நமக்கு குமரி லேகியம் பயன்படுது. ஸோ குமரி லேகியத்தை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது உடல் உஷ்ணம் தனியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி குமரி தைலம் அப்படின்ற ஒரு தைலமும் இருக்குது. ஸோ இந்த தைலத்தை நம்ம என்ன பண்ணோம்னா தலையில நல்லா அப்ளை பண்ணிட்டு வாரம் ஒரு முறை ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வரும்பொழுது உடல் உஷ்ணம், கண் எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனையும் குணமாகுது. அதே மாதிரி இந்த வெரிகோஸ் வெயின், மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய வலிகள், இது சரியாகிறதுக்கும் நம்ம மருந்துகளை கற்றாழை ஜெல்லில் கற்றாழை சாறு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பத்து போடும்பொழுது, இதுவே மூசாம்பர பற்று அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ இது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்கும். இந்த பற்று மருந்தை நம்ம கற்றாழை சாறு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூட்டில் வலி இருக்குது, மூட்டுக்கு அதாவது நீ ஜாயின்ஸில் பெயின் இருக்குது, இல்லை வெரிகோஸ் வெயின் இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம பத்து போட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது மூட்டு வலிகள், வெரிகோஸ் வெயின் இதுவுமே நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கற்றாழை இதனோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.